நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு ஆதி கருமாபுரம் கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய பொருளிந்தான் கூட்டத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரம் பாருங்கள். இது ஒரே மரம்தான், கீழே பூமிக்கு கீழே ஒரே மரம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினஞ்சு அடி உயரத்தில் இருக்கோம். இந்த ஒரே மரம் மூன்று கிளைகளாக பரப்பி மூணும் தனித்தனி மரம் மாதிரி காட்சி தருது. இப்போ உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். பாருங்கள், மூன்று தனி மரங்களாக இருக்குது. ஆனால் கீழே பார்த்திங்கன்னா ஒரே மரம் தான். இங்கே இருக்கக்கூடிய மாரியம்மன் பேர் முக்கன் மாரியம்மன் அப்படின்னு பேர். பிரிட்டிஷ் காலத்தில் இங்கே வந்து ஒரு அதிகாரி வந்து பூட்ஸ் காலால் இந்த சுவாமி எட்டி உதைச்சதுனால அவருடைய கண் பார்வை போயிட்டதாகவும், அதன் பிறகு அவர் வந்து இங்கே வேண்டுனதுனால இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு பேர் முக்கன் மாரியம்மன் அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. இங்கே நிறையா வேண்டுதல் வச்சு நிறையா கும்பிட்டுட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதுதான் அந்த கோவில், பொருளிந்தான் கூட்டத்தோட குலதெய்வ கோவில். பாருங்கள், ஒரு அற்புதமான இயற்கை சூழ்நிலையில் ஐயனாரப்பன், கருப்பனார், இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு, கோவிலை சுற்றி தென்னந்தோப்பு, முழுக்க முழுக்க கல்லிலேயே கட்டின ஒரு கோவில் பாருங்கள். ஒரு அற்புதமான கோவில். பக்கத்திலேயே முக்கன் மாரியம்மன். உள்ளே நுழைஞ்ச உடனே இடதுபுறம் முதல்ல வர்றது இந்த முக்கன் மாரியம்மன் தான். நமஸ்காரம்.